என் பேர் செங்கையன். என் மனைவி பேர் பாரதி. நாங்கள் விவசாயம் பண்ணுறோம். விவசாயத்தில் வந்து ஆடு மாடெல்லாம் வச்சுருக்கிறோம். ஒரு பாஞ்சு வருஷமாக நாங்கள் விவசாயம் தான் பண்ணுறோம். விவசாயம் பண்ணி தான் அதுதான் எங்களுக்கு கூலி வேலைக்கு போவோம். அந்த வேலைக்கு போய் சேர்த்துட்டு தான் இந்த வேறு வேர்க்கடலை போட்டுருக்கோம். இப்போது வேர்க்கடலை உழுதுட்டோம்னா அப்போல்லாம் எதுனா வேலைக்கு இருந்தால் போவோம். அதுக்கு மேலே என்ன வேலை இருந்தாலும் இருப்போம், இல்லாட்டி கூலி வேலைக்கு போவோம். விவசாயம் செய்துட்டு நாலு நாலு சால் உழுணும். ஓய்வு உழுது உழுதுட்டு அப்போல்லாம் வந்து வேர்க்கடலை போடுவோம். வேர்க்கடலை போட்டு எருவு எருவெல்லாம் போட்டுட்டு வேர்க்கடலை போடுவோம். அது அது எட்டு நாள் பொறுத்து தான் முளைக்கும். எட்டு நாள் ஒரு முளைச்சி முளைச்சிட்டு அப்புறம் அப்புறம் களை எடுப்போம். வேர்க்கடலை களை எடுத்துட்டு அப்புறம் மருந்து போடுவோம். அப்புறம் தண்ணி கட்டி அது சுத்தம் பண்ணுவோம். சுத்தம் தண்ணி கட்டிட்டு அப்புறம் திரும்பி களை எடுப்போம். ரெண்டாவது வாட்டி திரும்பி ம- மருந்து போடுவோம். அப்புறம் மருந்து போட்டு அதெல்லாம் வேர்க்கடலை திரும்பி பிடுங்குவோம்.
இதை எப்படி பாதுகாக்கிறீங்க?
பாதுகாக்கிறதெல்லாம் வேலி கீலி போடுவோம். முள் வேலி போட்டு இது எல்லாம் முள் வேலி போட்டு ஆளுங்களை வச்சு தண்ணி கட்டுவோம். தண்ணி கட்டுவோம். தண்ணி கட்டிட்டு அப்புறம் ஆளுங்க வச்சு தண்ணி கட்டிட்டு அப்புறம் பிடுங்குவோம். வேர்க்கடலை பிடுங்கின்னு திரும்ப ஆளுங்க வச்சு அடிப்போம். அடிச்சுட்டு திரும்பி காய வைப்போம்.
இது எவ்வளோ இப்போ ஒரு சின்னதாக பருப்பு நம்ம கீழே வைக்கிறோம்னா எ- விளையிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
அது மூணு மாதம் ஆகும். அதான் மூணு மாதம்.
தொண்ணூறு நாள்.
தொண்ணூறு நாள்.
தொண்ணூறு நாள் என்னென்ன நீங்கள் பாதுகாப்புக்கு பண்ணுவீங்க?
பாதுகாப்புன்னு அதுக்காக தான் ம- போட்டு ம- வே வே- வேர்க்கடலை போட்டு வேர்க்கடலை போட்டு அது களை எடுக்கணும். களை எடுத்துட்டு திரும்பி ம தண்ணி காட்டணும். தண்ணி காட்டி திரும்பி களை எடுக்கணும். எடுத்து திரும்பி களை எடுத்து எடுக்கிறப்போ நம்ம மருந்து போடணும். தண்ணி கட்டிட்டு தி- மருந்து போடணும். மருந்து போட்டு திரும்பி அதை களை எடுக்கணும். களை எடுத்துட்டு திரும்பி வா- க கடலக்காய் விடும்.
உங்களுக்கு என்ன தொந்தரவுலாம் வரும் உங்களுக்கு?
தொந்தரவு பூச்சி இது அடிக்க அதிகமாக வரும். பூச்சி தொல்லை இதெல்லாம் வரும். பூச்சியெல்லாம் மருந்து அடிக்கணும். அது இது வ- வச்சு மருந்து அடிக்கணும் வே- ஆளுங்க வச்சு வச்சா தான் அது நிற்கல பூச்சி திருடும்.
இதுக்கு இந்த மருந்துன்னா எங்கெங்க போய் வாங்குவோம்?
நாங்கள் தடால வாங்குவோம், எல்லா ஊரில் வாங்குவோம். இந்த இப்போ ரயில் ஸ்டேஷனில் வந்து எங்கள் ஆரம்பத்தில்.
இது என்ன கண்டிஷன்ல என்ன இருக்கு?
இது பாஞ்சு பாஞ்சு நாள் ஆகுது போட்டு. இப்போ பாஞ்சு நாள் இருக்குது. பாஞ்சு நாள் போ பொறுத்த பிறகு நாற்பத்தஞ்சு நாளுக்கு அப்படியே வேர் விடும். அது விட்ட பிறகு தான் திரும்பி அறுவடை பண்ணி நாற்பத்தி ஐம்பது நாளுக்கு தொண்ணூறு நாளுக்கு பிடுங்குவோம்.
இது எவ்வளோ நாள் ஆகும் மொத்தமா?
ஆ, தொண்ணூறு நாள் ஆகும் மொத்தத்தில்.
தண்ணி வசதிக்கு என்ன
தண்ணி வசதி வாடை போவோம். வாடையிலேருந்து தண்ணி எடுத்துப்போம். எடுத்துக்கின்னு பாய்ச்சிப்போம்.
அதுக்கப்புறம் கொள்முதல் எப்படி?
இந்த இந்த வேர்க்கடலை போடுறதா?
ஆ, தொண்ணூறு நாட்களுக்கு அப்புறமா
தொண்ணூறு நாள் ஆகுதுன்னா திரும்பி அவ்வளோதான். திரும்பி எள்ளு கிள்ளு அரிப்போம். எள்ளு அரிச்சிப்போம். அது பி மழை பேஞ்சா எள்ளு எரிப்போம். இல்லாட்டி அப்படியே பீடு விட்டுருவோம். தண்ணி வசதி கம்மி இல்லை, அதுக்கோசம் தண்ணி வசதி இல்லாதப்போ எள்ளு அடிச்சுப்போம். எள்ளு ஆகி போச்சுன்னா திரும்பி திரும்பி வேர்க்கடலை தான் போடுவோம். மழை பேஞ்சு தான்.
ம்ஹும்.
போர் வசதி இல்லை. போர் இருந்தால் மூணு வேளை மூணு காலம் வர வைக்கலாம். போர் இல்லை. மழை பெஞ்சா தான். மழை பெய்ய காட்டி முடியாது.
இப்போ நான் இப்போ நார்மலாக ஒரு ஃபேமிலி பார்க்குறாங்க.
ம்
அவங்களுக்கு வந்து இந்த வேர்க்கடலை விவசாயம் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. என்ன எப்படி பண்ணலாம்? இதுக்கு என்ன வழிமுறைகள்?
வெறும் நாலு சால் உழுகணும். உழுதுட்டு இது எரு போடணும். ஏ நான் சொந்த நிலம் கொஞ்சம் சொந்த நிலம் கொஞ்சம் கோர் கொட்டும்.
இது உங்க சொந்த நிலமா? அ இல்லாதவங்க என்ன பண்ணலாம் இந்த மாரி நிலையில?
இல்லாத நிலம்னா தான் கோருக்கு தான் வைக்கணும். கோருனா குத்தகை எடுப்பாங்க.
ஆ, ஆ.
இது இவ்வளோ கொடுக்கணும். ஒரு வருஷத்துக்கு அஞ்சாயிரம் ப ஏக்கராக்கு அஞ்சாயிரம் நாலாயிரம் பத்தாயிரம் கொடுக்கணும்.
அந்த கணக்குல குடுப்பாங்க.
கொடுக்கணும். கொடுத்தா தான் இது செய்யணும். செய்தால் தான் பாடுபடணும்.
உங்களுக்கு இது நல்ல ஈ வ ஈல்டு தர இது தானே? உங்களுக்கு நல்ல லாபம் தர
லாபம் கொடுத்தா கொடுக்கும் இல்லைன்னா இருக்காது.
லாபம் இது இல்லை. மழை பெஞ்சுனா போயிடும்.
ம்
மழை பெஞ்சா போயிடும். அப்படியே அடிச்சுன்னு போயிடும். மழை பெய்யாத பார்த்து போடணும்.
அவ்வளோ ரிஸ்க்.
மழை பெஞ்சுன்னா போயிடும். மொத்தமாக அழுகி போயிடும். அழுகி போயிடும். மழை பெஞ்சிச்சுன்னா போயிடும். அது போட்ட முன்னே மழை பெஞ்சுன்னா போயிடும். அழுகி போயிடும். பொருள் போயிடும்.
அது பிடுங்க சொல்ல மழை வந்துட்டாலுமே வேஸ்ட்டு தான்.
ஆ வே முளை வந்துடும். அதை பாடுபடணும். பாடுபட்டால் தான் இருக்கணும். அது ப- மழை பெஞ்சால் அதிகமாக பெஞ்சால் முளை வந்துடும்.
இது நீங்க இவ்வளோ கஷ்டப்படுறீங்கல்ல, உங்களுக்கான கரெக்ட்டான ஊதியம் கிடைக்குதா இதுல?
கிடைக்கல.
ஒரு வருஷம் கழிக்கும் ஒரு வருஷம் கழிக்காது.
அது என்ன பண்ண முடியும்?
ஒரு வருஷம் கழிக்கும். ரெண்டாவது ரெண்டாவது வருஷம் போயிடும்.
விவசாயத்தை விட முடியாதுல்ல.
இனி எந்த வேலை செய்ய முடியாது எங்களால்.
ஆ.
படிக்கலை நாங்கள். விவசாயம் தான் தொழில். அதுதான் இருக்குது. அது எதுவும் இல்லையே.
அதனால தான்.
காலையில எத்தன மணி எந்திரிப்பீங்க? ஈவினிங் ஆ.
காலையில் ஆறு மணிக்கு எழுந்துப்போம். ஆறு அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்துப்போம்.
ஆ.
இங்கே தோட்டத்தெல்லாம் பார்த்துன்னு மணி ஏழு எட்டுக்கு போவோம் வீட்டுக்கு.
அதை வந்து களை பார்த்துக்கின்னு ஆளுங்க கூப்பிட்டு வந்து கூப்பிட்டு வந்து ஆளுங்க பார்த்து ஆளுங்க ஒரு நாள் கிடைப்போம் ஒரு நாள் கிடைக்க மாட்டாங்க. ஒரு நாள் இன்றைக்கி வந்தால் நாளைக்கு வர மாட்டாங்க. நாளைக்கு வருவாங்க. அப்படியெல்லாம் இருக்குது. எப்படி எப்படியோ பா கஷ்டப்பட்டு இருக்கிறோம். பாடுபட்டுன்னு தான் இருக்கிறோம்.
மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ம்
மக்களுக்கு அது மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
மக்களுக்கு என்ன சொல்கிறது?
மக்களுக்கு என்ன சொல்கிறது சார்? நாங்கள் வயசு இருக்கிறோம். வயசு தான் சோறு என்ன சொல்கிறது?
கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறோம்.
ஆ
கஷ்டப்பட்டு ஏதோ குடும்பத்தை அப்படியே காப்பாற்றி நிற்கிறோம்.
காப்பாற்றின்னு இருக்கிறோம்.